போற்றி. ஓம் அருள் பழுத்த பழச்சுவை அமிர்தே போற்றி. பொருளெல்லாம் தந்திடும் பொன்னே போற்றி.
ஐயா முக்கிய விழாவெல்லாம் சொல்லுங்க ஐயா, லைவ் ஏற்பாடு பண்ணிடலாம்.
ஓம் அண்டம் அனைத்தும் ஆனாய் போற்றி.
நம்ம கோயில் நடக்கிற முக்கிய விழாக்கெல்லாம்
ஓம் ஆதியந்தம் காட்டா முதலே போற்றி. ஓம் நீதி பெறும் குருவாகி நின்றாய் போற்றி.
பிஃபோர் பிளான் பண்ணி லைவ் போடலாம்.
ஓம் அகர உயிர் முதலாய் ஆனாய் போற்றி. ஓம் பகர்வனவெல்லாம் ஆனோய் போற்றி.
தமிழ் சைவம் சொல்லிட்டு ஒரு சேனல் ஒன்று கிரியேட் பண்ணி வச்சிருக்கேன் தமிழ்ல தான் போய்ங்குது.
ஓம் அடிமைக்கண் வளர்த்தெடுத்த அன்னை போற்றி. ஓம் ஆனந்தமயமாகி நின்றாய் போற்றி.
ஐயா. தமிழ்ல தான் போய்ங்குது.
ஓம் அமிர்தே கரும்பே தேனே போற்றி. ஓம் அழியாத நிலையாகி நின்றாய் போற்றி.
நாங்கள் தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுப்போம் ஐயா.
ஓம் உயிர் திரளையாட்டும் உமையே போற்றி. ஓம் நாசமுடன் உற்பத்தி நன்னாய் போற்றி. ஓம் காலமும் தேசமும் வகுத்தாய் போற்றி. ஓம் பரமாகி சொல்லறிய பறையே போற்றி. ஓம் இன்றாகி நாளையாய் நின்றாய் போற்றி. ஓம் ஐயன் வழியே அமைந்தோய் போற்றி. ஓம் சைவச் செழுங்கொடி ஆனாய் போற்றி. ஓம் சுகந்தர பரமரையே சுந்தரி போற்றி. ஓம் அவத்துறை மாற்றும் தவத்தாய் போற்றி. ஓம் உயிர்க்கெல்லாம் தாயாய் உள்ளோய் போற்றி. ஓம் உத்தம கௌமாரி உள்தாள் போற்றி. ஓம் அழகை பெருந்திரு அம்மை போற்றி. ஓம் அளவிடா உயிர்கள் கருள்வாய் போற்றி. ஓம் மாதவர் மனத்திலே தளரி தளிரடி போற்றி. ஓம் மாண்புடை அற்புத மயிலே போற்றி. ஓம் அடியார் மனநிறை விளக்கொளி போற்றி. ஓம் ஞானச்செல்வி நல்லாய் போற்றி. ஓம் வளமான கலைஞான வள்ளி போற்றி. ஓம் அளவில் புண்ணியம் பூந்தோய் போற்றி. ஓம் அருளே பழுத்த கொடியே போற்றி. ஓம் மண்ணம்மை ஞான எந்தாய் போற்றி. ஓம் நிலவுலாச்சுடரே போற்றி. ஓம் நீங்கா இன்சுவை கரும்பே போற்றி. ஓம்காரர் முடிக்கிரி மாதே போற்றி. ஓம் ஏழ்வே தந்தமை தாயே போற்றி. ஓம் சோமல பொன்னமது கோவே போற்றி. ஓம் தெய்வ கொடியே தேவே போற்றி. ஓம் வரையில் முளைத்த மருந்தே போற்றி. ஓம் மனத்தவத்துறையும் முத்தமை போற்றி. ஓம் முன்னீற்றிறமையா விளங்குவாய் போற்றி. ஓம் காரிகை நீயே கல்யாணி போற்றி. ஓம் வடிவை அம்பிகை கொடியே போற்றி.
ஓம் அடியவர் வார்ப்புலி சுடரே போற்றி. ஓம் கோமல கிளிமொழி குழந்தாய் போற்றி. ஓம் செல்வக்கொடி செழுப்பே போற்றி. அறிவுக்கிணைய அம்மை போற்றி. ஆரருள் ஒருத்தியாய் அமைந்தாய் போற்றி. தேசுமலை பனிமலை புதல்வி போற்றி. தூண்டா விளக்கே துணிவே போற்றி. நல்லோர் எழிலுமே நல்லாய் போற்றி. மலை பெற்ற மருந்தே மணியே போற்றி. மறையை கலை செய் மாதே போற்றி. சிவலோகத்துறையும் சிலையே போற்றி. சிவஞான சுயஞ்சோதி சுடரே போற்றி. ஓம் பெருங்கணம் மனம் கமழ் உமை பெண்ணே போற்றி. ஓம் பெரியோர் பெற்ற பேரே போற்றி. அழகில் புவனம் ஈன்றாய் போற்றி. அடிமை கொண்டருள் உமையே போற்றி.
ஓம் உலகெல்லாம் உதவிய ஒருத்தி போற்றி. ஓம் மறை நான்கு அரற்றும் வடிவே போற்றி. ஓம் மகளிர் கும்பிடும் மோனம் போற்றி. ஓம் பவளவள்ளி பாவை போற்றி. ஓம் பவரோய் மாற்றும் மருந்தே போற்றி. ஓம் மலைவள்ளி விமலை மாதே போற்றி. ஓம் அடியார் உளங்குடி கொண்டோய் போற்றி. ஓம் ஊரும் சுவை கொள்ளமுதே போற்றி. ஓம் திருந்து நல்குலமுகி விளங்குமே போற்றி. ஓம் திருப்பெருமணத்தமர் அருளே போற்றி. ஓம் ஒங்கும் தமிழில் உறைவாய் போற்றி. ஓம் உலகம் உவக்கும் உமையே போற்றி. ஓம் மாறா அன்பிர் உளத்தாய் போற்றி. ஓம் மறையனும் மாவிற்குயிலே போற்றி. ஓம் கருணை ததும்பும் தேனே போற்றி. ஓம் உணர்வர் உட்பொழிதாய் போற்றி. ஓம் கரிய கஞ்ஞாலம் ஆவாய் போற்றி. ஓம் கருந்து நற்பாலொளி ஆவாய் போற்றி. ஓம் மறை முழுதுமே அணிந்தாய் போற்றி. ஓம் மலையிற் பிறந்த மருந்தே போற்றி. ஓம் மகிமை அளிக்கும் மனமே போற்றி. ஓம் மதிய முடித்தவர் நிதியே போற்றி. ஓம் தொண்டர் உலத்தின் விளக்கே போற்றி. ஓம் எங்கள் குடிக்கு முதலே போற்றி.
ஓம் கல்வி மிக்கார் வாழ்க்கையே போற்றி. ஓம் கருணை சூழ் கொண்ட மயிலே போற்றி. ஓம் பணியே பணியே துணிவினர் பற்றே போற்றி. ஓம் மணியே இனிய அமுதே போற்றி. ஓம் அருளே உளங்கொள் அணமே போற்றி. ஓம் அன்பரை தடுத்தே ஆண்டாய் போற்றி. ஓம் கலையே மெய்ஞான கனியே போற்றி. ஓம் கண்ணே ஆனந்த கடலே போற்றி. ஓம் மணியே போற்றி வாழ்வே போற்றி. மாறா கருணை மயிலே போற்றி. பெரியோர் பெற்ற பேரே போற்றி. பெற்றியோர் உற்ற வாழ்வே போற்றி. சிந்தை தேர்ந்ததோர் இன்பமே போற்றி. தெல்ல அமிர்தத்தினிய கனியே போற்றி. குடி முழுதும் அடிமை கொண்டாய் போற்றி. கோல வெண்ணீற்றின் உமையே போற்றி.
ஓம் சூழும் பிறவி ஒழிப்பாய் போற்றி. ஓம் தோள வளமயூராய் போற்றி. ஓம் இமை முனிவருத்த மருந்தே போற்றி. ஓம் இன்பச் சுவையின் அமுதே போற்றி. ஓம் வேண்டும் அடியார் விருப்பே போற்றி. ஓம் விருப்பராக உள்ளம் அமர்வாய் போற்றி. ஓம் தோன்ற துணைக்கோர் துணையே போற்றி. ஓம் தூண்டா விளக்கே போற்றி. ஓம் அணுகற்கரிய பேரொளியே போற்றி. ஓம் அறிவிலார்க்கினிய தேனே போற்றி. ஓம் எல்லா உலகுக்கும் ஈன்றாய் போற்றி. ஓம் இமையவர் போற்றும் பிடியே போற்றி. ஓம் அகிலத்து வறுமை பொருளே போற்றி. ஓம் கையிலத்தரசன் மகளே போற்றி. ஓம் பொருணை.